கடன் தொல்லையே இருக்கக்கூடாது, பண வரவு அதிகரிக்கணும், எந்த கடன் பிரச்சனையும் இல்லாமல் நான் நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கான பதிவு தான் இது. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி Mrs Sai தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வரும். இந்த 3 பொருளையும் சேர்த்து உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு கடன் பிரச்சனையே இருக்காது. நீங்கள் ஒரு முறை செஞ்சால் போதும், மீண்டும் 6 மாதத்துக்கு அப்புறம் இதை மாற்றி வச்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த 3 பொருள் என்னென்னா, நம்ம சமையலறையில் யூஸ் பண்ணுற கடுகு பார்த்துருப்போம். ஆனால் அது வந்து கருப்பு கலரில் இருக்கும். இது பேர் வந்து வெண்கடுகு. அப்புறம் ஏலக்காய், ஏலக்காய் இருக்குல்ல, நம்ம சமையலறையில் யூஸ் பண்ணுறது ஏலக்காய். நெக்ஸ்ட்டு பச்சை கற்பூரம் யூஸ் பண்ணுவோம். இது ரொம்ப நல்லது, பணவரவு அதிகரிக்க இது ரொம்ப பச்சை கற்பூரம் நல்லது. கண்டிப்பாக எல்லார் வீட்டு பூஜை அறையிலையும் இந்த பச்சை கற்பூரத்தை வச்சுருப்பீங்க. வெண்கடுகில் பணத்தை ஈர்த்து தரக்கூடிய சக்தி ரொம்ப அதிகமாக இருக்குது. பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் குபேர சம்பத்து கிடைக்கிறதுக்கும் இந்த வெண்கடுகு ரொம்ப அதிகமாக பயன்படுது. வெண்கடுகை வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வந்து வாங்கிக்கலாம். கண் திருஷ்டியை போக்குறதுக்கும் இந்த வெண்கடுகு நமக்கு பயன்படுகிறது. நெக்ஸ்ட்டு நம்ம இதோட சேர்க்க போகிற ஏலக்காவை பற்றி பார்க்க போகிறோம். ஏலக்காய் வந்து மகாலட்சுமிக்கு உரியது. இதில் மகாலட்சுமி வாசகம் செய்கிறாங்க. ஏலக்காய் குபேரனுக்கு உரியதும் கூட நம்ம சொல்லலாம். இன்னும் பெரும்பாலான நன்மைகள் இந்த ஏலக்காயில் இருக்குது. முக்கியமாக பெருமாள் சாமிக்கு உகந்தது ஏலக்காய். பணத்தை ஈர்த்து கொடுத்து தரக்கூடிய அதிக சக்தி இருந்து இந்த ஏலக்காவுக்கு இருக்குது. பூஜையெல்லாம் பார்த்துருந்தீங்கன்னா இந்த வெண்கடுகோட ஏலக்காவை சேர்த்து தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா இது ரெண்டுமே பணத்தை ஈர்த்து தரக்கூடிய சக்தியில் இதுவும் ஒன்று. கண்டிப்பாக இது ரெண்டையும் சேர்த்து உங்கள் வீட்டில் வைக்கும்போது மகாலட்சுமியோட அருளும் குபேரனோட அருளும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். பண பிரச்சனைலாம் தீர்றதை நீங்களே பார்ப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவு அதிகமாக இருந்தாலே அதனாலே உங்களை கடன் சுமையை நீங்கள் தீர்த்துடலாம். இந்த ஏலக்காவை பொறுத்த வரையும் நீங்களே கேட்பீங்க எத்தனை ஏலக்காய் எடுக்கலான்னு. சுக்கிரனுக்கு உகந்த எண் வந்து 6. 6 ஏலக்காய் எடுக்கலாம். இல்லையா 27 நட்சத்திரத்தில் மாதிரி 27 ஏலக்காய் எடுத்துக்கலாம். ஆனால் ஏலக்காய் விலை கொஞ்சம் ஜாஸ்தி தான். இருந்தாலும் நீங்கள் வந்து 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் நம்ம மாற்ற போகிறோம். அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவு அதிகமாக ஏலக்காய் எடுக்கிறது நல்லது. நெக்ஸ்ட்டு பச்சை கற்பூரம். அந்த பச்சை கற்பூரத்தை பற்றி சொன்னோம்னா பதிவு வந்து ரொம்ப பெருசாக போயிட்டே இருக்கும். ஏன்னா அவ்வளோ மகத்துவம் இந்த பச்சை கற்பூரத்துக்கு இருக்குது. நம்ம பூ கற்பூரம் எப்போதுமே சாமிக்கு பூஜை அறையில் யூஸ் பண்ணுவோம். அதிலே இது வந்து பச்சை கற்பூரம். இது ரொம்ப நல்லது. பண வரவுக்கு இந்த பச்சை கற்பூரம் ரொம்ப நல்லது. பொதுவாக நீங்கள் பர்ஸில் போட்டு வைக்கலாம், சாமி இடத்துல வைக்கலாம், சாமி விளக்கு ஏற்றுறோன்னா விளக்கு அதில் கூட போட்டு ஏற்றலாம். இந்த பச்சை கற்பூரம் வந்து நாட்டு மருந்து கடையில் நிறையா கிடைக்கும். பாக்கெட்டில் கொடுப்பாங்க, கவர் பண்ணி கொடுப்பாங்க. எதில் இருந்தாலும் நீங்கள் இதை வந்து நிறையா வாங்கி வச்சுங்க. பச்சை கற்பூரத்தில் பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. எல்லோரும் கண்டிப்பாக பச்சை கற்பூரத்தை வாங்கி வச்சுங்க வீட்டில். 3 பொருளையும் எந்த பாக்ஸில் வைக்கணும், எப்படி வைக்கணும், எந்த இடத்துல வைக்கணுங்கிறத பார்ப்போம் வாங்க. முடிஞ்ச அளவு இந்த மூணையும் மண்ணாலான பாத்திரத்தில் வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இல்லை முடியாதுன்றவங்க பிளாஸ்டிக் பாக்ஸில் கூட வச்சுங்க. இருந்தாலும் மண்ணாலான பாத்திரத்தில் வச்சிங்கன்னா அதுக்குள்ளே பெனிஃபிட் உங்களுக்கு கண்டிப்பாக முழுமையாக கிடைக்கும். பாத்திரத்தில் வச்சதுக்கப்புறம், மண்ணாலான பாத்திரத்தில் வச்சதுக்கப்புறம் ஒரு கிளாத்து, ஒரு ஸ்கை ப்ளூ கலர் இருக்குல்ல, வான நீலம், அந்த கலரில் ஒரு கிளாத்தை எடுத்து நீங்கள் அது மேலே வச்சு த்ரெட்டு இருக்குல்ல, நார்மல் த்ரெட்டு இல்லைன்னா சிகப்பு கலர் த்ரெட்டு, அதை வச்சு இறுக்கமாக கட்டி வச்சுருங்க. க்ளோஸ் பண்ணி தான் வைக்கணும். சில பேர் கேட்பீங்க மஞ்சள் கலரு சிகப்பு கலர் துணியெல்லாம் வச்சு கட்டலாமான்னு. கண்டிப்பாக கட்டுங்க, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. இருந்தாலும் ஸ்கை ப்ளூ கலர் யூஸ் பண்ணிங்கன்னா அந்த பணம் வரவு அதிகரிக்கக்கூடிய கலரில் வந்து ஸ்கை ப்ளூ கொஞ்சம் பெஸ்ட்டான கலரு. இருந்தால் நீங்கள் red colour, yellow colour use பண்ணுறதுனால நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மேலே துணியை போட்டு நல்லா நூலை வச்சு கட்டினதுக்கப்புறம் இதை வீட்டில் எந்த இடத்துல வைக்கணும்னு கண்டிப்பாக கேட்பீங்க. வீட்டில் பூஜை அறை இருக்கு இல்லையா, அதில் வச்சுங்க. பூஜை அறையில் வச்சுட்டு விளக்கேற்றும் போது ஊதுபத்தி கற்பூரம்லாம் காமிப்பீங்க இல்லையா, அதே மாதிரியே இந்த பொருளுக்கும் கற்பூரம் ஊதுபத்தியெல்லாம் காமிச்சு மனசார வேண்டிங்க. என் கடன் பிரச்சனைலாம் தீரணும், கடனே இல்லாமல் நான் இருக்கணும், நிம்மதியான வாழ்க்கை வேணும்னு கண்டிப்பாக வேண்டிக்கிட்டு டெய்லியும் சாமிக்கு பூஜை செய்கிற மாதிரியே இதுக்கும் கற்பூரம் காமிங்க, ஊதுபத்தி காமிங்க. சில பேருக்கு வீட்டில் வந்து பூஜை அறை வந்து குபேர மூலையிலே அமைஞ்சிருக்கும். ஆனால் வந்து எல்லாருக்கும் குபேர மூலையில் அமைஞ்சிரும்னு சொல்ல முடியாது. குபேர மூலையில் வீட்டில் வந்து பூஜை அறை இருக்கிறவங்க குபேர மூலையில் கண்டிப்பாக வைங்க. இல்லாதவங்க சாமி இடத்துலேயே வச்சு இதுக்கு தினமும் பூஜை பண்ணலாம். இதை வைக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் மனதார வேண்டிக்கணும். ஃபஸ்ட்டு எனக்கு வந்து பணவரவு அதிகரிக்கணும், பணவரவு வந்தால் தான் நீங்கள் வந்து உங்கள் கடன் சுமையை உங்களால் குறைக்க முடியும். கண்டிப்பாக மனசார வேண்டிங்க, பணவரவு வரணும், கடன் சுமை தீரணும், நான் நிம்மதியான வாழ்க்கையை வாழணும், கண்டிப்பாக வேண்டிக்கிட்டு பண்ணிங்கன்னா இது நீங்கள் வந்து ஒரு 15 நாள் 18 நாள்லேயே இதுக்குள்ள பலனை வந்து நீங்கள் வர்றதை கண்டிப்பாக பார்ப்பீங்க. முன்னேற்றம் தெரியும், பணவரவு கிடைக்கும், கடன் சுமை தீரும், கண்டிப்பாக எல்லா பிரச்சனையும் தீரும். இந்த பொருளை 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி மாற்றினா போதும். கால் படாத இடமா பார்த்து கொட்டணும். நீங்கள் மாற்ற போகிறேன், பையனுக்கு 6 மந்த் முடிஞ்சிட்டு நான் மாற்றணும்னு நினைக்கிறவங்க கால் படாத இடத்துல இதை போய் கொண்டு போய் கொட்டிட்டு வந்துடுங்க. இந்த பச்சை கற்பூரத்தோட அளவை மட்டும் கொஞ்சம் நீங்கள் கூட வச்சுக்கலாம். ஏன்னா வந்து பச்சை கற்பூரம் வந்து நார்மலாக கரைய ஆரம்பிக்குமா, அதனால் நீங்கள் கொஞ்சம் கூட வச்சுட்டிங்கன்னா ஒரு 6 மாதம் வரையும் அந்த பச்சை கற்பூரம் கரையாமல் கொஞ்சம் இருக்கும். இல்லை நான் என்னால் ஒரு மந்த்துக்கு ஒரு வாட்டி கூட மாற்ற முடியும், மாதம் மாதம் கூட என்னால் மாற்ற முடியும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மாதம் மாதம் கூட இதை மாற்றி வச்சுக்கலாம். ஆனால் 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி மாற்றுறதே போதுமானது தான். இதை கட்டி வச்சா மட்டும் போதுமா, பணவரவு கிடச்சிருமான்னு நினச்சிங்கன்னா அது வந்து தப்பு. ஏன்னா வந்து இதுக்கு தேவையான உழைப்பையும் நம்ம போடணும். நம்ம முயற்சி செஞ்சால் தான் அதுக்கு பலன் கிடைக்கும். அது மாதிரி நீங்கள் உழைத்தா தான் உங்கள் கையில் பணம் வரும், கடன் சுமையை குறைக்க முடியும். கண்டிப்பாக அந்த 3 பொருளையும் சேர்த்து உங்கள் வீட்டு பூஜை அறையில வைங்க. உங்களுக்கு பண சுமை, கடன் பிரச்சனை எல்லாமே தீரும், பண வரவு அதிகமாக வரும். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பண பிரச்சனை, கடன் பிரச்சனை தீரணும்னு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்த எல்லாருக்குமே நன்றி. எல்லோரும் இதை ட்ரை பண்ணிவிட்டு பலன் அடைவீங்க கண்டிப்பாக. எல்லோரும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you to all. Next வீடியோவில் மீட் பண்ணுவோம். நம்ம Mrs Sai Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.